கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். சங்கீதம் 130 வசனம் 1. ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். திருப்பாடல்கள் 130 வசனம் 1. Out of the depths I cry to you, Lord. Psalms chapter 130 verse 1. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆத்மாவின் கதறல் என்று இச்சிறு ஜெப சங்கீதத்திற்கு ஒரு தலைப்பு கொடுக்கலாம் அல்லவா? என்னை பாதாள குழியிலும் இருளிலும் ஆழங்களிலும் வைத்தீர் என்று சங்கீதக்காரன் தனது பாடுகளின் அனுபவ நேரத்தில் கதறுவதை காண்கிறோம். இந்த நாளிலும் பாடுகள் நிந்தனைகளுக்கூடாக கடந்து சென்று கொண்டிருக்கும் தேவ பிள்ளையே, உன் இருதயம் இப்படியானதொரு வேதனை நிறைந்த ஜெபத்தை ஏறெடுத்த வண்ணம் இருக்கின்றதா? பாடுகள் கலக்கங்களினால் தவிக்கின்ற உன்னுடனேயே இன்று கர்த்தர் பேச விரும்புகிறார். அவர் உன் மீது கரிசனையாயிருக்கின்றார். இது வெறும் ஆறுதல் வார்த்தை அல்ல, வேத சத்தியம். பாடுகள் இல்லாத வாழ்க்கை கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நமக்கு அருளப்படவில்லை. பாடுகள் எந்த ரூபத்திலே வந்தாலும் தேவன் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார் என்று நம்ப வேண்டும். அவரது கரங்களுக்குள் நம்மை ஒப்பு கொடுத்திருந்தால் ஒரு திட்டவட்டமான நோக்கத்துடனேயே தேவன் சகலத்தையும் அனுமதித்திருக்கிறார் என்பதை கண்டுகொள்ளலாம். ஆம், ஆழங்களையும் பாதாளத்தின் இருளையும் தேவன் தமது பிள்ளைகளுக்கு சில சமயங்களில் அனுமதிக்கிறார். அதற்காக நம்மில் அவருக்கு பிரியமில்லை என்பது அர்த்தமல்ல. மாறாக நம்மை பொன்னாக விளங்க பண்ணுவதற்கே எல்லாம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவ நாமத்தின் நிமித்தமாக நேரடியாகவோ அல்லது வார்த்தைக்கு கீழ்ப்படிய எத்தனிப்பதினால் மறைமுகமாகவோ பாடனுபவிக்க நேரிட்டாலும் அந்த ஆழங்களிலிருந்தும் கர்த்தரையே நோக்கி கூப்பிட கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் நன்றாயிருக்கும் போது உம் சித்தம் செய்ய விரும்புகிறேன் என்று ஜெபிப்பது இலகு. ஆனால் ஆழங்களிலிருந்து கொண்டு, கர்த்தாவே, நான் தாழ்விடங்களில் இருளிலே இருக்கிறேன், வேதனைகளும் புறக்கணிப்புகளும் பாடுகளும் என்னை நெருக்குகின்றது. ஆயினும் பிதாவே, உமது சித்தம் நன்மையும் செம்மையுமானதே நான் அறிந்திருக்கிறேன்.
என்ன நேர்ந்தாலும் உம்மையே சார்ந்திருப்பேன் என்று ஜெபிக்க வேண்டிய வேளைகளும் வரும். ஆனால் அதுவே ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் உறுதியாக வளர்ந்துவதற்கேற்ற தருணமாகும். ஆகவே பாடுகளும் கேடுகளும் நம்மை நெருக்குகையில், கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மையே நோக்கி கூப்பிடுகிறேன் என்று மனதார ஜெபிப்போம். அப்போது தேவனின் தெய்வீக சமாதானம் நம்மை நிரப்பும். ஆழங்கள் நம்மை அமிழ்த்துவிடும். அனுபவத்தினூடே செல்லும்போது அதிக உன்னத தேவனுடைய வலது கரத்தின் அதிசயத்தை நீ கண்டுகொள்வாய். ஜெபம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் அனுபவிக்கும் பாடுகள் எல்லாம் நீர் எங்களை பொன்னாக விளங்க செய்வதற்கே என்று அறிந்தவர்களாய் உம்முடைய நாமத்தை இன்னும் மகிமைப்படுத்த அருள் புரியும். ஆமேன். Beloved in Christ, why not give a headline to this short prayer? You have put me in the depths of darkness, in the depths of darkness, and in the depths. Even today, the child of God who is going to a lot of reproach, has your heart raised to such a painful prayer? The Lord wants to speak to you today. You who are suffering from trouble, He is kind to you. This is not just a word of comfort. It's the truth. Life without sin is not bestowed on us as the children of Christ. No matter what form the affliction takes, we must trust that God will never do anything wrong. If we have committed ourselves to His hands, we can see that God has permitted all things with a definite purpose. Yes, God sometimes allows the depths and darkness of the underworld for His children. That doesn't mean He doesn't like us. Rather, we need to recognize that everything is just to make us gold. We must learn to call on the Lord from those depths, whether directly or indirectly, for the sake of the name of God, or to obey the word. When everything is good, I want to do my will, but out of the depths, in the depths of the depths, I am in the dark, the pains, the neglects, and the pains afflict me. Father, however, I know that your will is good and good. Whatever happens, I will depend on you. But that is the moment in which we can grow firmly in the spiritual life. Therefore, when affliction and distress come upon us, let us cry out to you from the depths, O Lord. Then the divine peace of God will fill us. As you go through the depths of experience, you will see the miracle of the right hand of the Most High God.
Prayer. Good Father who loves us, all the suffering we experience in this world to glorify your name even more, as you know that you are meant to make us beautiful. Amen.